Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல அன்றே மறப்பது நன்று அப்படின்ற திருக்குறள் குறளுக்கு வந்து மெய்ப்பிக்கும் விதமாக கே எஸ் ரவிக்குமார் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கார். அது கே எஸ் ரவிக்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, விக்ரமனுடைய பையனை ஹீரோவாக போட்டு ரெட் அலர்ட் அப்படின்ற ஒரு படத்தை தயாரிச்சிருக்காரு. சூர்யா கார்த்திக் அப்படின்றவர் தான் இணைச்சிருக்காரு. விக்ரமனுக்கும் கே எஸ் ரவிக்குமாருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரமன் கிட்ட தான் கே எஸ் ரவிக்குமார் வந்து கடைசியாக அந்த அவருடைய படம் புரியாத புதிர் இயக்கிறதுக்கு முன்பு வரையும் அவருடன் அவருடன் அசோசியேட் டைரக்டராக இருந்தார். அந்த நன்றி கடனுக்காக தன் குருவுக்காக குருவினுடைய மகனை வைத்து ரெட் அலர்ட்ன்ற படத்தை தயாரிச்சிருக்கார். இதுதான் வந்து நான் முன்னாடி இந்த திருக்குறளை மேற்கோள் காட்டினேன். சரி, இப்போ இப்போ என்ன இதுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மகனை தான் வந்து ஒருத்தரோட தொழில் கற்றுக்கிட்டோம், அந்த குரு பக்திக்காக நம்ம இன்னைக்கு வந்து பெரிய லெவலாக இருக்கும். இனி விக்ரமன் வந்து விக்ரமன் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி வந்து இன்னைக்கு நோயுற்று கிடைக்கிறாங்க. இன்னைக்கு கூட தமிழக அரசு வந்து நாங்களே எல்லாம் செலவு பார்க்குறோம், அவங்களுக்கு வந்து ஒரு விசித்திரமான ஒரு நோய் தாக்கி இருக்கிறது, அது நாங்களே க்யூர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் தமிழ்நாடு இயக்குனர் சங்கத்தினுடைய தலைவர் பதவியிலிருந்து நான் மீண்டும் நிற்க மாட்டேன்னு விக்ரமன் சொல்லிட்டு அதை விட்டு ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு மன உடைந்த நிலையில் அவர் இருக்கிறப்ப அவரை ஆறுதல் படுத்தும் விதமாக யார்கிட்டையும் பேசாமல் ஒரு மன உளைச்சலே திரு விக்ரமன் இருந்தார். சரி, இப்படி நம்ம மனைவி இப்படி ஆயிட்டாங்களேன்ற ஒரு கவலை, எங்கேயுமே ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு நிலை, புதுசாக படம் தயாரிக்கவோ புதுசாக படங்கள் இயக்கத்துக்கான மனநிலை அவர் இல்லை, இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கிறப்ப தான் சரி நீங்கள் இப்படியே இருக்காதீங்க, நீங்கள் வந்து இப்படியே இருந்தீங்கன்னா மோசமாயிடும், உங்களுடைய மகனை வந்து வைத்து நான் படம் தயாரிக்கிறேன்னு சொல்லி கே எஸ் ரவிக்குமார் வந்து ரெட் அலர்ட் அப்படின்ற ஒரு படத்தை தயாரித்தார். தயாரித்து இன்றைக்கு அந்த படம் வந்து திரைக்கு வரக்கூடிய நிலைமையில் இருக்கிறப்ப இந்த படப்பிடிப்பினுடைய தளத்தில் ட்ரெய்லர் ட்ரெய்லரை பார்ப்பதற்கு சடனாக போய் திரு விஜய் அவர்கள் வந்து விசிட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள், அதாவது ஹீரோ விக்ரமன் பையனா பையனாக நடிக்கக்கூடிய ஹீரோ அவர்களுக்கும் விக்ரமன் அவர்களுக்கும் ரவிக்குமார் அவர்களுக்கும் பொன்னாடை போத்துறாரு. அவங்க திருப்பி உங்க பொன்னாடை போத்துறாங்க. அந்த ரெட் அலர்ட் படத்தினுடைய ட்ரெய்லரை போட்டு காட்டுறாங்க. விஜய் அவர்களுக்கு எல்லாம் பொன்னாடை போத்தி கிளம்பிட்டார். நம்ம என்ன இது பிரச்சனையை முன்வைக்கிறோம்? திரு ரவிக்குமார் வந்து விக்ரமன்ட்ட அசோசியேட் டைரக்டராக இருந்தார். இன்றைக்கு நாம் பொருளாதார ரீதியாகவும் இன்றைக்கு நாம் மிகச்சிறந்த ஒரு டைரக்டராக வளர்வதற்கு விக்ரமனுடைய பங்களிப்பு இருக்குன்னு அவர் நினைச்சதுனால தான் தான் எதனா ஒரு குருக்கு நன்றி செய்யணும் அப்படின்றதுக்காக செஞ்சார். அப்ப திரு விக்ரமன் அவர்களுக்கு திரு விஜய் என்ன நன்றி செஞ்சாரு அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். அதற்கு முன்னாடி அப்படியே பிளாஷ்பேக் போனீங்கன்னா, திரு விஜய் அவர்கள் வந்து நாளைய தீர்ப்பு நடிக்கிறாரு, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படங்கள் நடிக்கிறாரு. எந்த படத்துலையும் அவருக்கு பெரிய பிரேக் கிடைக்கல. கிட்டத்தட்ட எஸ்எஸ்சி வந்து ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியாக வித்து தான் அவரை ஸ்டெண்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் செந்தூர பாண்டியில வந்து விஜயகாந்த் கூட நடிச்சு ஓரளவு வந்து மக்கள் மனதில் ரீச் ஆகிறார். அவர் தான் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போறாரு. ஏபிசி சென்டர் எல்லா சென்டரிலும் விஜயகாந்தினுடைய ஒரிஜினல் தம்பி விஜய் நினைச்சு பல பேர் வந்து விஜயகாந்தை கொண்டாடுற கொண்டாடுற அதே நேரத்தில் விஜயும் கொண்டாடினாங்க. இருந்தாலும் அது வந்து விஜயகாந்துடன் இணைந்து நடித்ததுனால விஜயகாந்த் தான் அதில் ஹைலைட்டாக பார்க்கப்பட்டார். விஜய் வந்து அதில் ஒரு ஒரு தம்பியாக தான் நடித்தார். அப்போ விஜய்க்கு முழு பரிமாணம் கொடுத்து விஜயை முழு ஹீரோவாக மக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட படம் தான் பூவே உனக்காக. இந்த பூவே உனக்காக படத்தில் ஆக்ஷன் படமாக இல்லாமல் ஒரு மெல்லிய படமாக எடுத்திருப்பார். அந்த இந்த காதல் சென்டிமெண்ட் ஆகட்டும், ஒரு தடவை பூ விழுந்தா விழுந்தது தான், காதல் ஒரு வாட்டி போனால் போனது தான், திருப்பி ஒட்ட வைக்க முடியாதுன்னு அப்படி இப்படின்லாம் அந்த காலத்தில் ரசித்தாங்க. அப்போ அந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வந்த எல்லா பாடல்கிட்டு விஜய்க்கு ஒரு கமர்ஷியலான ஒரு அந்தஸ்தைக்கு வந்து கொடுத்த படம் தான் பூவே உனக்காக. எப்படி வந்து பாலச்சந்திரால் ரஜினி அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அவரை மெருகேற்றிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவா வெளிக்குலகத்தில் கொண்டு வந்து பட்டி தொட்டி எல்லாம் ரஜினியை கொண்டு போய் சேர்த்தவர் எஸ் பி முத்துராமன் என்ற ஒரு டைரக்டர். அதே மாதிரிதான் இங்க விஜய்ன்ற ஒருத்தர் நல்ல நடிகராக இருந்தாலும் அவருக்கு என்ன வருமோ அதை உள்வாங்கி இவருடைய படமாக அதில் படைத்து அதற்கு அந்த படத்தை கொண்டு போய் வந்து மிகப்பெரிய லெவலில் வெற்றி பண்ணார். அதற்கு முன்னாடியே ஒரு செய்தி கூட உலாவிட்டு இருக்கு. என்னன்னா, இன்றைக்கு கோட் படத்துல திரு விஜய் அவர்களும் திரு பிரசாந்த் அவர்களும் இணைந்து நடிக்கிறாரு. ஆனால் முதல் முதலாக இந்த படம், அதாவது பூவே உனக்காக படத்தை வந்து விக்ரமன் வந்து யாருக்கு கொடுக்கதா நினைச்சாருனோ திரு பிரசாந்த் அவர்கள் தான் கொடுக்கறதா நினைச்சு அவர்கிட்ட மூவ் பண்ணி கதையெல்லாம் சொல்லி புக் பண்ற நேரத்துல எஸ்ஏசி அவர்களும் அவருடைய அன்றைக்கு விஜய்க்கும் எஸ்ஏசிக்கும் பிஆர்ஓ இருந்த பி டி செல்வகுமார் அவர்களும் சோபா அவர்களும் நேரடியாக விக்ரமனுடைய அலுவலகத்தில் சென்று இதை நீங்கள் விஜய் விஜய் கொடுக்கணும் ஒரு ப்ரெஷர் கொடுத்து, சரி இவ்வளோ பெரிய டைரக்டர் புரட்சி கலைஞர் என்று கலைஞரை வைத்து பெரிய பெரிய ஹிட் கொடுத்தவர் இந்த டைரக்டரே வந்து நேரடியாக கேட்குறாருனால அதை தியாகராஜனிடம் வந்து இந்த கால்ஷீட் விஷயத்தை சொல்லாமல் நேரடியாக விஜய்க்கு அந்த படத்தை வந்து பூவே உனக்காக கொடுத்ததுனால தான் பெரிய டேர்ன் கிடைச்சிது. அப்போ இன்றைக்கு இவ்வளோ பெரிய லைஃப் கொடுத்த விஜய் அவர்கள் விக்ரமனுக்கு எதுவரையும் எதனா பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா நல்லா பண்ணார், நல்லா பண்ணார். என்ன பண்ணார்னா, சரி விஜய்க்கு இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்தோமே, அடுத்த படம் விஜய் வச்சு பண்ணலான்னு சொல்லி உன்னை நினைத்து அப்படின்ற ஒரு படம் பண்ணுறாரு விஜயை வைத்து. அந்த விஜயை வைத்து கொஞ்சம் ஷூட் போயிட்டே இருக்குது. சிற்பி அவர்கள் இசையில் எல்லா பாட்டுமே நல்ல பாட்டு. ஒரு ஷெட்யூல் கூட முடியல, கொஞ்சம் ஒரு பத்து நாள் ஷூட் போயிட்டு இருக்கப்ப விஜய் அவர்களுக்கும் விக்ரம் அவர்களுக்கும் ஒரு பிணக்கு ஏற்படுது. ஏன்னா விஜய் தான் அவர் பெரிய ஹீரோ ஆயிட்டாரு, இப்போ இவர் சொல்ற மாதிரி லா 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 இதெல்லாம் விஜய் ஒத்து வரல. பிணக்கு ஏற்பட்டு விஜய் வெளியே வராரு. அதோட விக்ரமனும் விஜயும் பேசிக்கொள்வதில் அதோட வெளியில வராரு. அந்த படத்தில் நடித்தவர் தான் திரு சூர்யா அவர்கள். அந்த படம் சூப்பர் டூப்பர், விஜய் நினைக்காத அளவுக்கு அந்த படம் நல்லா ஹிட்டும் ஆயிடுச்சு. இப்படி வந்து பெரிய லெவலாக விக்ரமனுக்கும் திரு விஜய் அவர்களுக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது. அவருடைய மகன் நடிக்கிற படத்துல இப்போ வாலண்டியரா போய் நானும் வந்தேன்னு சொல்லிட்டு போய் ஏன் போய் பார்த்து அவருக்கு பொன்னாடி போத்துறாரு அப்படின்னா, இன்றைக்கே அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், தமிழக வெற்றி கழகம்னு ஒரு க கட்சி ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்றோம். இதுவரையும் யாருக்கும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லல. கனிமொழி அவர்கள் சொல்றாரு, ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்றாரு, உதயநிதி அவர்களுக்கு சொல்றாரு, எடப்பாடி அவர்களுக்கு சொல்றாரு, எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வஞ்சனை இல்லாம சொல்றாரு. இப்ப எங்க படப்பிடிப்பு நடந்தாலும் உடனடியாக போய் தன்னுடைய பிரசன்ஸை காட்டுறாரு. அப்ப அன்றைக்கு விஜய்க்கு ஒரு பெரிய பிரேக் கொடுத்த விக்ரமனை உன்னை நினைத்த படத்தின் மூலம் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு வெளியில வந்த விஜய் இன்றைக்கு ஏன் போய் சந்திச்சு பொன்னாடை போத்துக்கிறார் என்றால், அரசியல் ரீதியாக எல்லோரும் நமக்கு வேணும், இனிமேல் அரசியலில் வந்துட்டோம், எந்த எதிரியும் சம்பாதிச்சு கூட இதனால வரையும் என்ன ரெண்டு பேரும் கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நான் பெரிய ஹீரோ ஆயிட்டேன்டா, நீ என்ன ரிட்டையர் ஆயிட்ட போ ஓரமா நில்லு அப்படின்ற மனத்தாங்களை அவர்கள் இருந்தார். ஆனால் இனிமேல் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அரசியலுக்குள்ள வந்துட்டா எல்லாருடைய நட்பு வேணும், ஒருத்தர் நமக்கு எதிரியாக மாறக்கூடாது, ஒரு எதிரி மாறினாலும் ஒரு ஓட்டு போயிடும். இதற்காக வந்து வாலண்டியரா வந்து வண்டியில ஏறி போய் சால்வை போட்டிருக்கார். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, இன்றைக்கு விஜயகாந்த் அவர்களிடம் விஜயகாந்த் தான் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு ஹீரோ அந்தஸ்தை கொடுத்தார். நம்ம பல பல காணொலிகளை சொல்லியிருக்கோம். அதே விஜயகாந்தை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரேமலதா மேடம்கிட்ட போய் ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி கோட் படத்தில் செயற்கை நுண்ணறிவு மூலம் விஜயகாந்துக்கு ரெண்டு மூணு சீன் வர மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதையும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிரேமலதா மேடம் வந்து அந்த செயற்கை நுண்ணறிவு மூலம் விஜயகாந்த் கோட் படத்தில் வந்தாலும் விஜயகாந்த் வர சீனை எனக்கு போட்டு காட்டணும், அது எனக்கு ஒப்பு ஒப்புதல், என்னோட ஒப்புதல் வேணும், எனக்கோ என் கட்சிக்காரர்களுக்கோ என் தொண்டர்களுக்கோ ஆட்சேபனை இல்லைன்னா மட்டும்தான் அது படத்தில் வைக்கணும்னு ஒரு கண்டிஷன் போட்டு ஓகே பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ண திரு விஜயகாந்த் அறிமுகப்படுத்தவரும் விஜயகாந்தை யூஸ் பண்ண விஜய் அவர்கள், இந்த படத்திலும் விஜயகாந்தினுடைய புகழ் வெளிச்சத்தை தேடும் விஜய் அவர்கள் விஜய் விஜயகாந்தினுடைய மகனாக இருக்கக்கூடிய சண்முக பாண்டியன் நடிக்கிற படைத்தலைவன்ற படத்தினுடைய ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்து கொள்ளவிருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி இணையதளத்தில் வருது. என்னடா இதுவரையும் விஜய் வந்து அவரோட ஆடியோ ஃபங்க்ஷனில் மட்டும்தான் குட்டி கதை சொல்லி பார்த்துருக்கோம், எந்த ஆடியோ ஃபங்க்ஷனும் விஜய் போய் பார்த்ததில்ல, எந்த பட பூஜையிலும் விஜய் பார்த்ததில்ல. இப்போ வாலண்டியரா வந்து படைத்தலைவர் படைத்தலைவன்ற படத்தில் வண்டியில ஏறி நானும் இந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறேன்னு சொல்றாருன்னா அதுவும் இதுதான் காரணம். ஏன்னா இந்த படைத்தலைவன் படத்துல திரு லாரன்ஸ் அவர்கள் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடிக்கிறாரு, ஒரு பாட்டை பா கூட நடிக்கிறாரு, ஒரு பாட்டு அவருக்காக பாடுறாரு, ரெண்டு பேரும் இணைந்து ஒரு டான்ஸ் பண்ற மாதிரி காட்சிகள் படமாக்கப்பட்டுவிட்டன. தான் விஜயகாந்த் இறந்த பிறகு தான் கொடுத்த வாக்குறுதியை திரு லாரன்ஸ் அவர்கள் நிறைவேற்றி விட்டார். ஆனால் திரு விஜய் அவர்கள் தன்னை ஏற்றி வைத்த ஏரியை உதறி தள்ளிவிட்டு இதுவரையும் சண்முக பாண்டியன் அவருடைய படத்தில் நடிப்பதாகவோ அடுத்த படத்தில் வாய்ப்பு கொடுக்கறதாகவோ இல்லை அவருடன் நான் வந்து ஒரு சீல்னாச்சும் நடிக்கிறேன் இருக்கேன் எந்த வாக்குறுதியும் தராமல் நான் போய் ஆடியோ ஃபங்க்ஷனில் மட்டும் தலை காட்டு வந்து அங்கே ஒரு குட்டி கதையை சொல்லிட்டு வரேன்ட்டு வாலண்டியராக வந்து வண்டியில் ஏறுறாரு. அதற்கும் என்ன காரணம் என்றால், அரசியலுக்கு வந்துட்டோம், தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டோம், இனிமேல் வந்து விஜயகாந்த் ரசிகர்களை நம்ம பகச்சிக்க கூடாது, விஜயகாந்த் பையனுக்கு நாங்கள் நல்லது பண்ணுற மாதிரி ஒரு படத்தை காட்டுவோம், அப்போ தான் இந்த மாதிரி வந்து கட்டி தழுவிட்டு ஏன்னா விஜயகாந்த் என்ன இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாருன்னு சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மென்டாலிட்டிக்கு வராரு. நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏன் நீங்கள் இந்த அரசியலுக்காக சுய் இதனால் வரையும் எந்த ஒரு பட விழாக்கள் கலந்து கொள்ளாத நீங்கள், இதனால் வரையும் எந்த படப்பிடிப்பு தளத்துக்கு சென்று அவர்களுக்கு மரியாதை செய்யாத நீங்கள், இதுவரையும் எந்த ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்காத நீங்கள் இப்பொழுது தேடி தேடி போய் கலந்துக்கிற ரீசன் தமிழக வெற்றி கழகத்தின் மூலம் ஏதாவது ஓட்டு பெற்று தான் மிகப்பெரிய லெவலில் வந்துருமாறா அப்படின்னு நினைக்கிறாரு. தயவு செய்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு விஜய் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கும் அவருக்கும் எந்த பகையும் கிடையாது.
நான் சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான், அரசியலுக்காக வேஷம் போடுகிற வேஷ கபடதாரிகளை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் வரையும் தமிழக மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் இப்பொழுது செய்கிற மாதிரி ஒரு படத்தை முன்னெடுக்கிறாங்க. அதை மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒருத்தர் அரசியலுக்கு வரணும்னு நினைச்சாருன்னா அவர் வந்து அரசியல் ஆரம்பித்த காலத்திலிருந்து மக்களுக்கு தொண்டாற்ற ரெடியா இருக்கணும். அரசியல் ஆரம்பிச்சு, ஏன்னா எம்ஜிஆர் வந்து அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழுல ஆட்சி பிடிச்சாலும் எழுபத்தி ரெண்டுல தான் அவர் அன்னதானம் போடல. எழுபத்தி ரெண்டுல இருந்து அஞ்சு வருஷம் போய் ஒரு ஒரு படப்பிடிக்கா போய் அவர் மாலை போடல. அவர் ஆயத்துல அவர் வந்து நாடக நடிகராக இருக்கிறப்பையும் அவர் சதி லீலாவதின்ற படத்தில் அறிமுகமான காலகட்டத்திலும் மதுரை மேடு சுந்தரபாண்டியன் படம் முடிக்கிற காலகட்டத்திலும் இடைப்பட்ட எல்லா காலகட்டத்தில் தன்னாண்டு ஆன்ற உதவிகளை தொடர்ந்து எம்ஜிஆர் செஞ்சுட்டு வந்ததுனால தான் அவர் வெற்றி கொடியை நாட்டினாரு. இந்த மாதிரி வந்து நான் அரசியலுக்கு வரப்போறேன்னு இப்போ புதுசாக உள்ள வந்துட்டு நாங்கள் வந்து இவர் அரவணைக்க போகிறோம், அவருக்கு நாங்கள் பாராட்ட போட்டோம், இவருக்கு நான் முன்னிலைப்படுத்த போகிறோன்ற படத்தை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்பதை இங்கே இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சுயநலத்துக்காக அரசியல் வேஷத்தை வேஷம் போடுகிற போடுகிறார்கள் இவர்கள் என்றதை தமிழக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.